ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து, அதன் நிறைவு திருமொழி பத்தாம் திருமொழியை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். இந்த பத்தாம் திருமொழி திருத்தாய் செம்போத்தே என்று தொடங்கும் பாடலுடன் அமைந்திருக்கிறது. அது பற்றிய ஒரு சிறு முன்னுரையை இப்பொழுது பார்க்கலாம். இந்த திருமொழியும் கூட பரகால நாயகியின் பாசுரமாகவே செல்கிறது. திருமங்கையாழ்வார் நாயகி பாவம் கொண்டு எம்பெருமானை துதித்து எம்பெருமானிடம் கொண்டிருக்கிற காதலை அறிவிக்கும்படியாக, அவருக்கு தூது செல்லும்படியாக சொல்லக்கூடிய பாசுரங்களாக இந்த திருமொழி அமைந்திருக்கிறது. செம்போத்து, காக்கை, குயில், கிளி முதலிய பறவைகள் தங்கள் வழக்கப்படியே ஒலி செய்து கொண்டிருந்தன. அவற்றை அழைத்து, ஒவ்வொன்றாக அழைத்து, எம்பெருமான் இங்கே வரவே இல்லை, நான் அவளுக்காக அவருக்காக காத்து கொண்டு ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், அதனாலே நீங்கள் சென்று எம்பெருமான் இங்கே வந்து சேரும்படியாக கூவ வேண்டும் என்று அவரிடம் தூது செல்ல வேண்டும், அவரிடம் சென்று எம்பெருமானை இங்கே வர சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிற பாசுரமாய் அமைந்திருக்கிறது இந்த திருமொழி. திருத்தாயார் தம் மகள் தொடர்பாக பல செய்திகளை எம்பெருமானிடம் விண்ணப்பம் செய்தார். முன் திருமொழியிலே பார்த்தோம். அப்படி விண்ணப்பம் செய்து மலம் மனம் சலித்து போய் பிறகு வாழாயிருந்த செய்தி சென்ற திருமொழியிலே கூறப்பட்டது. இந்த திருமொழியிலே இந்த தலைவி பரகால நாயகி தானாகவே தன்னுடைய பிரிவாற்றாமையாலே எம்பெருமானை தன்னோடு சேர்க்க வேண்டும் என்று கண்ணால் கண்ட பறவைகள் பலவற்றின் கால்களில் விழுகிறாள். இனி இவைதாம் எம்பெருமான் வருகைக்கு குறிப்பாக உதவும் சகுனங்களாவதே அல்லாமல் எம்பெருமான் வருகையை செயல்படுத்தவும் வல்லன என்று பரகால நாயகியாக இந்த தலைவி கருதுகிறாள். ஆழ்வாரே இந்த திருமொழியின் சிறப்பை ஒருவாறாக கூறுகிறார். எல்லா பதிகங்களுக்கும் எல்லா திருமொழிக்கும் அவற்றை கற்பதால் வரக்கூடிய பலனை அந்தந்த திருமொழியின் நிறைவு பாடலில், அதாவது இறுதி பாடலிலே குறிப்பிடுவார். ஆனால் இந்த பதிகம் பயின்றவர்கள் பெறக்கூடிய பலனை சொல்லாது விடுத்தது இந்த திருமொழியை பாடுதலே பயன் என்பதாலே. அந்த அளவுக்கு இந்த திருமொழி சிறந்தது என்பதை குறிப்பால் உணர்த்தியிருக்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த திருமொழியிலே ஒவ்வொன்றாக வரிசையாக எம்பெருமானிடம் தூது செல்லும்படியாக செம்போத்து, காக்கை, குயில், கிளி முதலியவற்ற பறவைகளை அழைத்து, பல்லி முதலியவற்றை அழைத்து சொல்லுகின்ற பாசுரங்கள் நாளை முதல் வரிசையாக நாம் அனுபவிப்போம். இந்த அளவிலே இந்த சிறிய முன்னுரை, இந்த திருமொழிக்கான சிறிய முன்னுரையை நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவிலே, நாளை வரக்கூடிய பதிவிலே முதல் பாசுர அனுபவத்தை எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெரும் மன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.